முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் dindukal Hariharan சர்மாவின் பணிவான வணக்கம். இன்றைய தினம் பொதுவாகவே இன்றைக்கி மக்கள் சாப்பிட்றதுக்கு இல்லாட்டா கூட பரவாயில்ல, நிம்மதியாக இருந்துருவேன், அந்த கடன் பிரச்சனையை தான் என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி தான் இன்றைக்கி நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு வர்றாங்க. இந்த கடன் வாங்கக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, அதை முதல்ல நீங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் பார்க்கணும். இந்த நேரத்தை நான் கடன் வாங்கினா அந்த கடனை நான் தீர்க்க முடியுமா, காலாகாலத்தை தீர்த்துருவேனா, நான் வாங்கக்கூடிய விஷயத்தை எந்த விஷயத்துக்காக நான் கடன் வாங்குறேனோ அந்த விஷயம் நல்லபடியாக நடக்குமான்னு பார்க்கணும். இப்போ ஆறாம் அதிபதி திசை நடக்குது வச்சுக்கோங்களேன். ஆறாம் அதிபதி திசை நடந்து 8 12 கூடியவன் புத்தி அந்தரம் நடந்தால் அதே மாதிரி நடந்தாலும், அதே மாதிரி 12 கூடியவன் திசை நடந்து 6 8 கூடியவன் புத்தி நடந்தாலும் அந்த நேரத்தை கடன் வாங்கினா அந்த கடன் தீரவே தீராது. அது காலத்துக்கும் கடன் கடனாக தான் இருக்கும். நம்ம கடன் வாங்குறதுக்கு முன்னால் இதெல்லாம் யோசிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6 குடையவன் திசையில் 8 12 குடையவன் புத்தி நடந்தாலும், 12 குடையவன் திசையில் 6 8 குடையவன் புத்தி நடந்தாலும், புத்தி அந்தரம் நடந்தாலும் அந்த நேரத்தை நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் தீரவே தீராது. நம்ம கடன் வாங்குறதா இருந்தாலும் முதல்ல நவகிரகத்தை குலதெய்வத்தெல்லாம் வழிபட்டுட்டு தாராதோஷம் இல்லாத நாள், சாதகத்தாரை, அதிகபட்சமாக சாதகத்தாரை இல்லைன்னா சேமத்தாரை இல்லைன்னா தனத்தாரை, இந்த மாதிரி தாரா நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் கடன் வாங்கினா அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். இதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். அவசரத்துக்கு வாங்கிடுறோம், ஏமாறுறோம், என்ன செய்ய, எதிர்பாராமல் ஒரு திடீர்னு ஒரு மரணமே நடந்து போச்சு வீட்டில், என்ன செய்யணும், துக்க காரியம், கல்யாணம் கூட நம்ம ப்ரோக்ராம் பண்ணி தான் செய்வோம். இது அப்படி இல்லை, இந்த அசுப காரியம் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த நேரத்தை கடன் வாங்கினா வேறு வழி இல்லாமல் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லி வாங்கினா அந்த நேரத்தை எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் உங்களுடைய கடன் தீர்வதற்கு உண்டான ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக வரும். ஒரு காலத்தில் அந்த ராமாயணத்தை சொல்லுவாங்க, கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிம்பாங்க. அதாவது நம்மளை பார்த்து ஒரு கடன்காரன் எனக்கு நான் பணம் என்னைக்குப்பா தருவேன்னு கேட்டுட்டானே, அந்த நிலைமையில இருக்கு, நான் பட்னியாக கூட இருந்துடலாங்க, கடனையே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் நிறைய பேருக்கு இன்றைக்கி உண்மையிலே இருக்குது. இன்றைக்கி உண்மையிலேயே 2 வேளை சாப்பிட்டாலும் 10 பைசா எனக்கு கடன் இல்லைப்பா, என் காசை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கானா, அவனை விட ஒரு யோகமான ஆள் இன்றைக்கி யாருமே கிடையாது. இதுதான் இன்றைக்கி யதார்த்தமான உண்மையும் கூட.
ஆனால் அந்த நிலைமையில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு தேவை வந்துக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா நமக்கு டியூ கட்டிடலாங்கிற ஒரு தைரியம், சம்பாதிக்கிறோம், மாதம் பணம் வந்துக்கிட்டு இருக்கு, டியூ கட்ட காலம் என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்கும் நம்ம என்றைக்குமே நினச்சிடக்கூடாது. நம்ம அந்த தப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வாங்கிறதுக்கு முன்னால் யோசிக்கணும், இதனுடைய விளைவுகள் என்னங்கிறத செஞ்சிட்டாலே நமக்கு வந்து பல விஷயங்கள் சாதகமாகும். நான் இதை சம்மந்தப்பட்டமாக சில விஷயங்களை மாத்திரம் நான் இதில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வாங்கின கடனில் ஒரு சிறு தொகையை கொடுத்தா கூட உங்கள் கடன் கூடி சீக்கிரம் தீர்ந்துடும். அப்புறம் இதே மாதிரி ஜோதிடர்கள் வந்து சில விஷயங்களை உணர்த்தணும். அவங்களுக்கு எந்த மாதிரி காலகட்டத்தில் கடன் தீர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயத்தை உணர்த்தணும். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 தினங்களில் நவமி, சதுர்த்தி, சதுர்தசி திதி சேர்ந்து வந்தால் அந்த நாளில் வந்து குளிகன் உதயமாகக்கூடிய நேரம் என்னங்கிறத ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஊரில் பக்கத்தில் நல்ல ஜோதிடர்கள் இருந்தாருன்னா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஐயா, இந்த கிழமை இந்த நீங்கள் சொன்ன இந்த கிழமை இந்த திதியும் வருது, அப்போ குளிகன் எத்தனை மணிக்கு உதயமாகறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குளியன் உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கடனில் ஏதாவது ஒரு சின்ன தொகையை கொண்டு கொடுத்தா கூட போதும், உங்களுக்கு கடன் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கடன் அடைஞ்சிடும். காரணம் என்ன, இது வந்து சத்ரு ஜெயம் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லுவாங்க. சத்ரு ஜெயம் நம்ம இருக்கிற பெரிய எதிரியே நமக்கு நாமே ஏற்பட்டு கொண்ட எதிரி வந்து வாங்கி கொண்டே கடன் தான். இதை நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த சாதகமான நாட்கள், சாதகத்தாரை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்க பார்த்துருவாங்க, அதில் ஜோதிடர்களும் பார்த்து சொல்லிடலாம். வந்து இப்போ 8ஆம் இடத்துல பாவிகள் இருக்கும் பொழுது அன்னைக்கு தியாஜ்ய நாளைக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த தியாஜ்யத்தை கணிக்க தெரிந்த ஜோதிடரிடம் போகணும். அந்த தியாஜ்யம் எந்த நேரத்தில் உதிக்குது, ஒரு தியாஜ்யங்கிறது ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும். அந்த 1.5 மணி நேரத்தை உதயம் எப்பொழுது? காலையில் ஒரு 9 to 10:30 தாஜ்யம் அப்படின்னு சொன்னால் 9 மணிக்கு 10:30 மணிக்கு 9 மணிக்கு தியாஜ்யம்னு போட்டிருப்பான். ஆனால் 9லேருந்து 10:30 வரைக்கும் தியாஜ்யம்னு அர்த்தம். அப்போ 9லேருந்து 9:15க்குள்ளே அந்த கடனை நீ கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு ஒரு கோடி ரூபா கடன் கட்டுங்க, ஒரு 1000 ரூபா கொண்டு விடுங்க, சொற்ப காசு. என்னையா ஒரு கோடி கடன் வச்சு 1000 ரூபா கொண்டு கொடுங்கன்னு நான் கேட்க மாட்டான். ஐயா உங்கள் கடன் எப்படியாவது நான் தீர்க்கணும்னு வந்திருக்கேன், ஒரு நல்ல முகூர்த்த நேரம் பார்த்துட்டு வந்து கொடுங்க, தயவுசெய்து இதை வாங்கிக்கங்கன்னா நான் சந்தோஷமாக வாங்கிப்பேன். ஏன்னா கடன் நமக்கு திரும்பி வரணுங்கிற எண்ணத்தை கொடுக்குறான். அந்த எண்ணத்தை வந்து செய்வாங்க. அந்த நேரத்தில் இந்த 1000 ரூபாய் நீங்கள் கடனை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் முழுமையாக தீர்ந்துவிடும். அதே மாதிரி இந்த சனி பிரதோஷம் வருது இல்லையா, சனி பிரதோஷத்தில் வந்து சரலக்னத்தை குறிக்கணும், அதையும் குறிக்க தெரியணும். குறிக்க தெரிஞ்சால் ஜோதிடத்தை போய் சரலக்னம் எப்போ வருது, சரலக்னம் ஸ்திரலக்னம்னு இருக்குது. அந்த லக்னங்களை குறிக்க தெரிஞ்சு அந்த சரலக்னத்தில் வந்து கொஞ்சம் கடனை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தா கூட நிச்சயமாக உங்களுடைய கடன் வெகு விரைவில் தீர்ந்துவிடும். அதாவது அதே போல் கடன் வாங்கும் முன் நாம் வாங்கக்கூடிய காலகட்டம் சரிதானாங்கிறத பார்த்துட்டு முடிஞ்சளவு வாங்குங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது, எதிர்பாராமல் நடக்கிறது. ஆனால் ஒரு தேவைக்காக வாங்குகிறோம், ஒரு கல்யாணத்துக்காக கடன் வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குகிறோம், ஒரு அசட் அன்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்குறதுக்காக கடன் வாங்குகிறோம் அப்படின்னா நேரம் காலம் பார்த்து நீங்கள் அந்த வாங்கினீங்கன்னா நிச்சயமாக அந்த கடன் தீர்ந்துவிடும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்றும் யாமறியேன் பராபரமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி வைப்பது வேதம் நான்கிலும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.